தோறும் நம்மளுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய அஞ்சறை பெட்டிகள் இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொண்டு உணவாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த பொருளை மருந்தாக எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் தொடர்ந்து பார்க்கக்கூடியது கடுகு. இந்த கடுகை பொறுத்தளவில் நிறைய தாது உப்புக்கள் இதில் குறிப்பாக மனிதனுடைய உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய தாது உப்புக்கள் நிறைந்திருக்கிறது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா கால்சியம், மேங்கனீஸ், தாமிரம், இரும்பு, செலீனியம், துத்தநாகம் இந்த தாது உப்புக்கள் கடுகுல நல்லா இருக்குது. சரி, இந்த உப்புக்களினால் மனிதனுடைய உடம்புக்கு என்ன பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா, கால்சியம் அந்த தாது உப்புக்கள் மனிதனுடைய எலும்பின் வளர்ச்சிக்கும் உறுதிக்கும், தாமிரத்தினுடைய அந்த தாது உப்புக்கள் சிகப்பு இரத்த சிகப்பு அணுக்களினுடைய உற்பத்திக்கும், இரும்பு தாது உப்புக்கள் நம்மளுடைய செல்களினுடைய வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் இரத்த அணுக்களினுடைய உற்பத்திக்கும் மிக மிக முக்கிய பங்காற்றக்கூடிய தாது உப்புக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இப்பேற்பட்ட கடுகை வச்சு நாம் அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இன்றைக்கு பார்க்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை. இன்றைக்கி பெரும்பாலானோர் தூக்கமின்மை குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. படபடப்பு, மனச்சோர்வு, உடல் சோர்வு, இந்த நான்கு குறைபாடுகள் என்பது இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானோர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு அவரவர்களுக்கு தெரிந்த மருத்துவத்தில் நீங்கள் சிகிச்சையோ மருந்தோ எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அதனோடு சேர்ந்து ஒரு எளிய தீர்வாக நம்பகமான ஒரு தீர்வை தரக்கூடியது தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இப்போ இந்த கடுகை வச்சுக்கிட்டு நாம் பாதக்குளியல், இயற்கை மருத்துவத்தில் ஹைட்ரோதெரப்பினுடைய அடிப்படையில் பாதக்குளியல்னு ஒன்று வச்சுருப்போம். அது மாதிரி இந்த கடுகை வைத்து பாதக்குளியல் பண்ணுவதன் மூலமாக இந்த குறைபாடுகளுக்கு நாம் எளிதாக தீர்வை பெறலாம். சரி, எப்படி செய்கிறதுங்கிறத தேவையான பொருட்கள் என்ன? ஒரு ஐம்பது கிராம் அளவிற்கு கடுகு, வெறும் கடுகு மட்டுமே போதுமானது. எவ்வளவு எடுத்துக்கிறனோ? ஐம்பது கிராம். சரி, எப்படி செய்யலாம்னா, முதல்ல இந்த ஐம்பது கிராம் கடுகு இருக்கு இல்லையா, அந்த கடுகை நல்ல நீர் விட்டு அரைத்து பசையாக்கி கொள்ளணும். முதல் வேலை என்ன? அந்த கடுகை அரைத்து பசையாக்கி கொள்ளணும். அந்ததுக்கு பின்பு மூன்று லிட்டர் தண்ணீர் ஊற்றணும். எதில் ஊற்றணும்? ஏற்கனவே நம்ம பசையாக்கி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதில் மூணு லிட்டர் தண்ணியை ஊற்றி அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சு கலக்கிட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட வேண்டும். நல்லா கொதித்த உடனே அடுப்பை அணைத்து விட வேண்டும். இந்த தண்ணீரை வைத்து தான் நாம் பாதக்குளியல் பண்ண போகிறோம். சரி, கொதிக்க வச்சு இறக்கி வச்சு அந்த தண்ணி ஆறணும். எந்த அளவுக்கு ஆறணும்னா, நாம் காலை உள்ளே வைத்தால் பொறுக்கக்கூடிய சூடு அளவிற்கு அந்த தண்ணீர் ஆற வேண்டும். அந்த பொறுக்கக்கூடிய சூட்டு அளவிற்கு தண்ணி வந்த உடனே அந்த தண்ணீரை வாயகன்ற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அந்த பாத்திரத்துக்குள்ள இரண்டு காலையும் வைக்க வேண்டும். அதாவது கணுக்கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ அந்த கணுக்கால் மூழ்கிற அளவுக்கு அந்த பாத்திரத்தில் வைக்க வேண்டும். சரி, எவ்வளோ நேரம் வைக்கணும்? குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிடத்திலிருந்து இருபது நிமிடங்கள் வைக்கலாம். அல்லது அந்த தண்ணியினுடைய முழுமையான வெப்பம் போகும் வரை நீங்கள் வைக்கலாம். சரி, எப்போ செய்யணும் இதை? ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க போகிறீங்க இல்லையா, படுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலைகளையும் முடித்து விட்டு பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு காலை உள்ளே வச்சு ஒரு இருபது நிமிடம் வச்சு பின்னாடி எடுத்து பாதத்தை நன்றாக துடைத்து விட்டு நீங்கள் உறங்கச் செல்லலாம். சரி, இப்படி பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். படபடப்பு என்பது இருக்காது. மனச்சோர்வும் உடல் சோர்வும் முற்றிலுமாக நீங்கிவிடும். ஏன்னா ஹைட்ரோதெரப்பிங்கிறது ஒரு அற்புதமான இயற்கை மருத்துவத்தில் ஒரு அற்புதமான ஒரு தெரப்பி. சாதாரண தண்ணீரை நாம் பயன்படுத்துவோம். அதற்கு பதிலாக இந்த கடுகை அரைத்து தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து பாதத்தை மூழ்க வைப்பதன் மூலமாக மிகச்சிறந்த பலனை நாம் பெறலாம்.
பார்த்தீங்களா எவ்வளவு எளிமையான ஒரு கை வைத்தியம். இதை செய்யலாமா இல்லையா? தூக்கமின்மை குறைபாடு இருக்கிறவங்க தான் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. நிம்மதியாக தூங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். ஓகேங்களா? அப்போது இந்த எளிமையான ஒரு முறையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பலனை உணர்ந்து உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். இது மாதிரி இன்னொன்று அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நாம் நாளைக்கு இதே கடுகு தான் இன்னொரு மருத்துவ குறிப்பு, எளிமையான மருத்துவ குறிப்பை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.